வணக்கம். நீங்க இது போல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரொம்ப நெருக்கமா இருக்கிற வீட்ல இருக்கிறீங்களா? உங்களுக்கு உள்ள இருக்கும்போது வந்து சரியா டவர் கிடைக்கல. அதனால ஒரு கிளியரான கால் பேச முடியல. சரியா உங்களுக்கு இன்டர்நெட்டே ஒர்க் ஆக மாட்டுதா? இல்ல இந்த மாரி வந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, நெறைய வீடு இருக்கிற ஒரு கிராமத்துல நீங்க இருக்கிறீங்களா? பக்கத்துல பக்கத்துல சின்ன சின்ன வீடு இருக்கிறதால உங்களுக்கு வந்து சரியா டவர் கிடைக்க மாட்டுதா? ரொம்ப வீட்டுக்குள்ள போகும்போது சிக்னல் லெவலே கம்மியா இருக்கா? அப்படியும் இல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா, இதுமாரி மலை பிரதேசத்தில இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா, வீடு ரொம்ப தனியா இருக்குது. எனக்கு டவரே சரியா கிடைக்க மாட்டுது. இல்ல நான் டவரே இல்லாத இடத்துல இருக்கேன். அப்படின்றது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கா? எப்பயாவது ஃபோன் வரும்போது நீங்க பார்த்தீங்கன்னா, அதனால உங்க வீட்டுடைய ஜன்னல் ஓரமாவோ, இல்ல கதவு ஓரமாவோ எப்பயும் நீங்க வந்து கால்ஸுக்கு பண்ணும்போதோ, இல்ல வந்து internet யூஸ் பண்ணுறதுக்காக எப்பயும் ஜன்னல் ப்ளஸ் வந்து கதவு ஓரமாவே நீங்க நின்னுட்டு இருக்கிறீங்களா? இல்ல கால் பேசும்போது நீங்க ஜன்னல் ஓரம் நின்னாலுமே எனக்கு சரியா கேட்க மாட்டுது. ஒரு கிளியரான காலே பண்ண முடில. எனக்கு ஒரு கிளியரான கால் வேணும். எனக்கு வந்து சரியா டவர் கிடைக்கல அப்படின்னாலும், இல்ல எங்க ஏரியாவுல டவரே இல்ல அப்படின்னாலும், நான் வந்து ஸ்டேபிளா ஒரு கால்ஸ் பண்ணணும் ப்ளஸ் internet, எஸ்எம்எஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதுக்காக தான் ஒரு புது technology இருக்குது, VoWiFi. இந்த VoWiFi அப்படின்றது தான் நம்ம பார்த்தீங்கன்னா, WiFi Calling அப்படின்ட்டு சொல்லுவோம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா இது போல் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். வாங்க, VoWiFi அப்படின்னா என்னென்னா, வாய்ஸ் ஓவர் வித் WiFi அப்படின்றது தான் இதுக்கு. இதை வந்து WiFi Calling அப்படின்ட்டும் சொல்லலாம். இதுக்கு நீங்கள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு WiFi router plus வந்து internet கனெக்ஷனால் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் இதை பயன்படுத்த முடியும். நீங்கள் ஒரு ஃபைபர் internet கனெக்ஷன் நீங்கள் வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு உள்ளே இருக்கும்போதோ, இல்லை வந்து சரியாக நம்மளுக்கு டவர் கிடைக்காத ஒரு மலைப்பகுதியில் ஒரு ஓரத்தில் நீங்கள் இருந்தாலும், அந்தமாரி பகுதியிலையும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைபர் கனெக்ஷன் internet கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அந்தமாரி ஏரியாவில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, உங்களுக்கு நல்ல ஒரு கிளியரான ஒரு இதுக்கு கால் குவாலிட்டியும் பேச முடியும். நீங்கள் ஸ்டேபிளான இன்டர்நெட்டையும் யூஸ் பண்ண முடியும். அது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒய்ஃபையை வந்து ஆன் பண்ணிக்கிங்க. ஒய்ஃபையை வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே ஆன் பண்ணிக்கிங்க. இல்லை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ஓப்பன் ஆகும். நான் வந்து இந்த ஒய்ஃபை வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். இந்த ஒய்ஃபையில் தான் கனெக்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து அது கனெக்ட் ஆகிருக்கு. இந்த ஒய்ஃபை எப்படி நல்லா ஸ்டேபிளாக வந்து ஸ்ட்ராங்கான ஒய்ஃபையா நல்ல ஸ்பீடு இருக்குமா அப்படின்றதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஒய்ஃபை பக்கத்துலேயே ஒரு செட்டிங் சிம்பிள் காமிக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே ஓப்பன் ஆகும். கீழே வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து காமிக்கும். இந்த டிரான்ஸ்மிட்டட் லிங்க் ஸ்பீடுன்னு காமிக்குது பாருங்கள். இதுதான் வந்து அப்லோட் ஸ்பீடு 72 Mbps. இது ரிசீவிங் லிங்க் ஸ்பீடுன்னு இருக்குது பாருங்கள். இதை வந்து டவுன்லோட் ஸ்பீடு 72 Mbps. எனக்கு வந்து டவுன்லோட் ஸ்பீடும் 72 Mbps லிங்க்கில் இருக்குது. அப்லோட் ஸ்பீடும் வந்து 72 Mbps வந்து லிங்க்கில் இருக்குது. இது எனக்கு வந்து ஸ்டேபிளான ஒரு internet, நல்லா ஸ்பீடான ஒரு ஒய்ஃபை இருக்கிற internet டு தான் இது.
மினிமம் உங்களுக்கு வந்து ஒரு 20 MBPS ஆச்சும் கண்டினியூவாக ஸ்டேபிளாக இருக்கிற internet இருந்தால் நீங்கள் அதில் வந்து WiFi Calling use பண்ணலாம். நீங்கள் WiFi on பண்ண பிறகு உங்களுடைய டாஸ்க் பார் ஷார்ட்கட்டில் இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா VoWiFi அப்படின்ட்டு இருக்கும். அப்படி அதை வந்து ஆன் பண்ணிங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா கீழே வந்து இந்த எடிட் சிம்பிளில் போயிட்டு இருந்தால் அதை வந்து நீங்கள் வந்து எடிட் பண்ணிவிட்டு இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிங்க, அதை ஆன் பண்ணிக்கிங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில மொபைலில் இங்கே காமிக்காது. அவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் நீங்கள் செட்டிங்ஸ் உள்ள போயிட்டு செட்டிங்ஸில் மேலே வந்து சர்ச் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த சர்ச் ஆப்ஷனில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா WiFi Calling அப்படின்ட்டு சர்ச் பண்ணணும். WiFi Calling அப்படின்ற ஆப்ஷன் வந்து இங்கே வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து இங்கே காமிக்குது பாருங்கள், WiFi Calling off அப்படின்ட்டு இருக்குது. இது உள்ள உங்கள் network உள்ளே வந்து இந்த ஆப்ஷன் இருக்கும். எல்லா ஆண்ட்ராய்டு மொபைல்லையுமே இந்த ஆப்ஷன் வந்து இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து இதை ஆன் பண்ணிக்க வேண்டியதான். இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற கால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒய்ஃபைல போகணுமா இல்லை வந்து நெட்வொர்க்கில் போகணுமா அப்படின்ட்டு இங்கே வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் ஆப்ஷன் இருக்கும். இது உள்ளே போனீங்கன்னா எந்த நெட்வொர்க்கை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கால் ஓவர் the wifi அப்படின்ட்டு இருக்கும். இந்த நம்ம பண்ணுற கால் எல்லாமே ஒய்ஃபைல கனெக்ட் ஆயிருந்தால் ஒய்ஃபை மூலயமா மட்டும்தான் போகும். ஒருவேளை ஒய்ஃபை இல்லை அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து network மூலயமா போகும். அதே கீழே செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கால் ஓவர் the network அப்படின்ட்டு இருக்க பாருங்க. இந்த செகண்ட் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா எப்பயுமே நம்ம பண்ணுற கால் வந்து நம்மளுடைய மொபைல் நெட்வொர்க் மூலயமா தான் போகும். நம்ம மொபைல் நெட்வொர்க் எப்போ வந்து சிக்னலே கிடைக்கலையோ அப்போ மட்டும் ஒய்ஃபைல வந்து இது வந்து கால் வந்து கன்வெர்ட் ஆகும். அப்போ வந்து எந்த நம்ம வந்து ப்ரிஃபர்டு ஆப்ஷனோ நம்மள அதை வந்து பேஸ் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வந்து ஒய்ஃபை ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒய்ஃபை ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போனா ரேராக மட்டும்தான் எனக்கு சிக்னல் கிடைக்க மாட்டுது அப்படின்னா நீங்கள் வந்து செகண்ட் ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ வந்து WiFi Calling வந்து எனேபிளில் இருந்தால் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் பாரில் இங்கே வந்து ஒரு ஐக்கான் காமிக்கும். ஒரு காலிங் அந்த வந்து ஒரு ஒய்ஃபை காலிங்கோடைய சிம்பிள் வந்து காமிக்கும். கால் சிம்பிள் ப்ளஸ் வந்து அந்த ஒய்ஃபை சிம்பிளும் சேர்ந்து வந்து காமிக்கும். இது காமிச்சிது அப்படின்னா உங்களுடைய மொபைலில் இப்போ வந்து WiFi Calling வந்து எனேபிளில் இருக்குது. நீங்கள் பண்ணுற காலோ இல்லை உங்களுக்கு வர காலோ இல்லை எஸ்எம்எஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒய்ஃபை நெட்வொர்க் மூலியமாக தான் வரும். இப்போ அடுத்து வந்து ஒய்ஃபை எப்படி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணுறது? இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டு உள்ளே வந்தால் தான் வந்து சிக்னல் வந்து கிடைக்க மாட்டுது. அப்போ நான் டெய்லி வந்து மறந்துடுறேன், வீட்டுக்குள்ளே வந்த பிறகு ஒய்ஃபை ஆன் பண்ணவே மறந்துடுறேன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் வீட்டுக்கு வந்த உடனே என்னுடைய நியர்பை என்னுடைய ஒய்ஃபை வந்து அவைலபிளாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே என்னுடைய ஒய்ஃபை ஆன் ஆகிடும். ஆனால் நான் வீட்டை விட்டுட்டு வெளியே போகும்போது ஆஃப் ஆகாது. அதை மட்டும் நான் மேனுவலாக ஆஃப் பண்ணிக்கணும். அதுக்காக உள்ள செட்டிங்ஸில் போனேன்னா செட்டிங்ஸ் உள்ள ஒய்ஃபை உள்ளே போயிட்டு network ப்ரிஃபரன்ஸ் உள்ளே போனேன்னா டர்ன் ஆன் வைஃபை ஆட்டோமேட்டிக்லி அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, எப்போ நம்ம வந்து நியர்பை நம்ம சேவ்டு வைஃபை வந்து நல்ல குட் சிக்னல் கிடைக்குதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே என்னுடைய mobile வந்து வைஃபை ஆன் பண்ணி அந்த நெட்வொர்க்கோட கனெக்ட் ஆகிக்கும். அப்போ நான் டெய்லி பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டு உள்ளே வரும்போது எனக்கு டவர் கிடைக்காத இடத்துல நான் வரும்போது அந்த இடத்துல எனக்கு வைஃபை இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆன் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு வர கால்ஸு, நான் பண்ணுற கால்ஸோ இல்லை வர எஸ்எம்எஸோ எல்லாமே எனக்கு வைஃபை மூலயமா தான் வரும். இந்த ஆப்ஷனை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கிட்டா. அடுத்தது வந்து என்னுடைய வைஃபை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் ஸ்பீடு வந்து 72 Mbps காமிச்சிது. ஆனால் ரியலான ஸ்பீடு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கூகுள் குரோமுக்கு போகிறேன். உள்ளே போயிட்டு இதில் வந்து ஸ்பீட் டெஸ்ட் அப்படின்ட்டு டைப் பண்ணிட்டேன். என்னுடைய ஸ்பீட் டெஸ்ட் பார்த்தோன்னா ரியலான ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு 48 MB, அதாவது ஒரு 50 Mbps கிட்ட வந்து டவுன்லோட் ஸ்பீடு வந்து காமிக்குது. இது வந்து டவுன்லோட் ஸ்பீடு. இது வந்து நான் வந்து ஃபைபர் internet யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதால எனக்கு எப்பயுமே ஸ்டேபிளாக தான் இருக்கும், மாறாது. எனக்கு பாருங்கள் அப்லோட் ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா 50 Mbpsக்கு மேலே வருது பாருங்கள். டவுன்லோடு MB எனக்கு டவுன்லோடே பார்த்தீங்கன்னா 50 Mbps தான் வந்தது. ஆனால் அப்லோட் ஸ்பீடு 55 Mbps வந்தது பாருங்கள். இது ஆனால் நம்மள மொபைல் நெட்வொர்க்கில் இந்தமாரி வராது. அப்லோட் ஸ்பீடு ரொம்ப கம்மியாக தான் வரும். ஈவன் நீங்கள் வந்து 5G network use பண்ணாலும் டவுன்லோட் ஸ்பீடு தான் அதிகமாக வரும். அப்லோட் ஸ்பீடு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். ஆனால் இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபைபர் internet யூஸ் பண்ணுறதால எனக்கு ஸ்டேபிளான இன்டர்நெட்டாக இருக்குது. அப்லோடும் ஒரே ஸ்பீடு, டவுன்லோடும் ஒரே ஸ்பீடு. அடுத்து வந்து நான் இப்போ வந்து கால் பண்ணுறேன். கால் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வைஃபை சிம்பிள் காமிக்குது பாருங்கள். இங்கே பக்கத்தில் எதுமாரி சிம்பிள் காமிச்சுது அப்படின்னா இந்த கால் வந்து ஒய்ஃபைல தான் வந்து நான் பண்ணுற கால் போகுது. அடுத்தது இங்கே பாருங்கள், அட்டன் ஆன உடனே WiFi Calling அப்படின்ட்டு இங்கே கிளியராக வந்து காமிக்குது பாருங்கள். நான் பண்ணுற கால் வந்து இப்போ ஒய்ஃபைல தான் வந்து இந்த பர்சன் கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இங்கே வந்து கிளியராக வந்து இப்போ பேசும்போது கிளியராக எந்த ஒரு பிரேக்கேஜுமே இல்லாமல் நல்லா ஸ்டேபிளாக வந்து காமிக்கும். இப்போ என்னுடைய network பார்த்தீங்கன்னா நான் வேறு ஒரு டூப்ளிகேட்டான நெட்வொர்க்கை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் மேலே வந்து உங்களுக்கு டவர் கிடைக்கிற மாதிரி காமிக்குது பாருங்கள். எப்படின்னா என்னுடைய வைஃபை சிக்னல் ஸ்ட்ரென்த்தை வச்சு எனக்கு வந்து மேலே வந்து மொபைல் சிக்னல் ஸ்ட்ரென்த்தும் வந்து ஃபுல்லாக காமிக்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அடுத்து என்னுடைய ஃபோன் புக்கு உள்ளே போனேன்னா நான் வந்து பண்ண கால் எந்தெந்த கால் வந்து வைஃபை காலிங்கில் பண்ணேன் அப்படின்றது இங்கே கிளியராக இருக்கும். இந்த நம்பர் பக்கத்துலேயே பார்த்தோன்னா இங்கே வைஃபை சிம்பிள் வந்து காமிக்குது பாருங்கள். இந்த வைஃபை சிம்பிள் காமிச்சதுன்னா இந்த நம்பர் கூட நான் வந்து வைஃபை காலிங்கில் பேசியிருக்கேன். அடுத்து இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா WiFi Calling ப்ளஸ் வந்து ஹெச்டின்னு காமிக்குது பாருங்கள். இந்த ஹெச்டின்னா WiFi Calling நான் வந்து பண்ணியிருக்கேன். அந்த பர்சன் வந்து VoLTEல ரிசீவ் பண்ணால் ஹெச்டின்னு காமிக்கும். அதே ஃபஸ்ட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா நான் வைஃபை காலிங்கில் பண்ணால் அவருக்கு வந்து நார்மலான 2G காலில் ரிசீவ் ஆச்சு. அதனால தான் மேலே இருக்கிறவருக்கு வெறும் WiFi Calling மட்டும் காமிக்குது. அதே மற்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணும்போது WiFi Calling, அவர் ரிசீவ் பண்ணுறவர் HD, அதாவது VoLTEல வந்து ரிசீவ் பண்ணியிருக்கான். அடுத்து இப்போ எனக்கு ஒரு கால் வருது. அந்த காலில் பார்த்தோன்னா மேலே வந்து கிளியராக வருது பாருங்கள், airtel WiFi Calling from எந்த நம்பர்லேருந்து வருது அப்படின்ட்டு கிளியராக வந்து காமிக்கிறது பாருங்கள். இங்கே வைஃபை சிம்பிள் வந்து போட்டுருக்கு. யார் கால் பண்ணாலுமே அது வந்து வைஃபை காலிங்லேருந்து வருது, எந்த சிம்முலேருந்து வருது அப்படின்றது காமிக்கும். ஏன்னா எல்லா நெட்வொர்க்குலேயுமே WiFi Calling வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல. அது எந்தெந்த நெட்வொர்க்குன்ட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நான் நார்மலாக நம்ம கால் பண்ணோம் அப்படின்னா நம்ம மொபைல்லேருந்து நம்மளுடைய நியர்பை டவருக்கு வந்து அந்த சிக்னல் போகும். அடுத்தது நம்ம டவர்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த நெட்வொர்க்கோடைய சர்வருக்கு போகும். அந்த சர்வர்லேருந்து திரும்ப ஆப்போசிட் பர்சன் எந்த நெட்வொர்க்கோ இல்லை ஆப்போசிட் பர்சன் எந்த ஏரியாவில் இருக்கிறவரோ அவருடைய டவருக்கு வந்து போகும். அங்கே போன உடனே அடுத்தது வந்து அவருடைய மொபைலுக்கு போகும். இதான் நார்மல் ப்ராசஸ். ஆனால் இந்த வைஃபை காலிங்கில் எப்படின்னா நம்ம கால் பண்ணும்போது நம்ம கிட்ட இருந்து நம்மளுடைய ரவுட்டர் வைஃபை ரவுட்டருக்கு போகும். வைஃபை ரவுட்டர்லேருந்து அது இன்டர்நெட்டுக்கு போயிட்டு internet மூலயமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்வர் மொபைல் நம்மளுடைய எந்த network நம்ம யூஸ் பண்ணுறோமோ அவங்களுக்கு போகும். அவங்களுக்கு போன உடனே அந்த network என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தது யாருக்கு வந்து காலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ அவங்களுக்கு வந்து அந்த network பர்சனுக்கு வந்து போகும். அந்த network பர்சன் எங்கே இருக்கிறாரோ, எந்த இதில் அவருக்கு நியர்பை டவர் இருக்கோ அவர் இது மூலயமா அவருக்கு வந்து கனெக்ட் ஆகும். ஒருவேளை அவரும் வைஃபை மூலயமா கனெக்ட் ஆகியிருந்தால் internet மூலயமா அவருக்கும் வைஃபை மூலயமா போகும். இப்படி தான் இந்த network எல்லாமே ஒர்க் ஆகுது. இப்போ நான் வந்து வைஃபை யூஸ் பண்ணுறதால நான் வந்து ரீசார்ஜே பண்ண தேவையில்லையா, நான் வெறும் வைஃபைக்கு மட்டும் வந்து recharge பண்ணால் போதுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா நம்ம நார்மலாக பேசுகிற கால் பார்த்திங்கன்னா வெறும் டவருக்காக மட்டும் நம்ம வந்து recharge பண்ணுறது இல்லை. நம்ம கால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பர்சனுக்கு வந்து கால் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். அப்போ வந்து அவங்களுடைய சர்வரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக அதுக்கு ஒரு சார்ஜஸ் எடுப்பாங்க. ஆப்போசிட் பர்சனுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த நெட்வொர்க்குக்கு நம்ம network வந்து ஒரு அமௌண்ட்டை பே பண்ணுவாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ஜிஎஸ்டியை வேறு கட்டுவாங்க. இந்தமாரி நிறையா வந்து டிரான்சாக்ஷன் சார்ஜஸ்லாம் இருக்குது. அதனால் நம்ம recharge பேக்கும் வச்சுருக்கணும். ப்ளஸ் வந்து நம்ம கிட்ட வைஃபை இருந்தால் அதுக்குமே நம்ம வந்து தனியாக பேக் போட்டிருக்கணும். ஆனால் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஸ்டேபிளான இன்டர்நெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டேபிளான கால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏரியாவில் கிடைக்கல, நம்மளுக்கு வந்து சிக்னலே கிடைக்கல அப்படின்னும் போது இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனாக தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ நார்மலாக வந்து நம்ம recharge பேக் வந்து ஒரு 350 ரூபா பேக் போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரீ கால்ஸ் கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து ஒரு 1.5 GB வந்து 28 நாளுக்கு வந்து டெய்லி வந்து internet வந்து கொடுப்பாங்க. இதுவே நம்ம வந்து ஒரு பேசிக் பேக் வந்து யூஸ் பண்ண recharge பண்ணிக்கலாம். ஒரு 199 ரூபாய்க்கு recharge பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஃப்ரீ வந்து பார்த்திங்கன்னா கால்ஸ் கிடைக்கும். ஒரு 2 GB தான் வந்து கிடைக்கும். நான் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மேக்ஸிமம் எனக்கு வேலை வெளியே இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த பேக்கை வந்து போட்டுக்கலாம். 199 ரூபாய்க்கு recharge பண்ணாவே உங்களுக்கு போதும். இன்டர்நெட்டை நீங்கள் ஒய்ஃபைல மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வெளியிலையும் போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 299 ரூபா ஒரு 300 ரூபாய்க்கு recharge பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கால் பேக் இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு 1 GB daily data கிடைக்கும். நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃபைலே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே ஒய்ஃபைல பிளான் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 30 MBPS speed பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா தான் வருது. அதுக்கு வந்து மந்த்லி 1000 GB வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு நம்மளுக்கு 100 GB கிட்டத்தட்ட கொடுக்குறாங்க. 30 நாளுக்கு வந்து வேலிடிட்டி இதுக்கு.
இதில் நம்ம மட்டும் யூஸ் பண்ண முடியாது. நம்ம ஃபேமிலியில் நிறைய யூசர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஒய்ஃபைக்கு வந்து recharge பண்ணுறதால, உங்களுடைய இன்டர்நெட்டுக்காக recharge பண்ணுறதால அந்த 400 ரூவாய்க்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு 2, 3 பேர் இருக்கிறீங்க. இதே ஒரு 4 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா, அப்போ அந்த 4, 5 பேருமே தாராளமாக நீங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக சேவ் ஆகும். ஏன்னா ஒரு ஒரு பர்சனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் அப்படின்ற மாரி தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. இதுக்கே நீங்கள் ஸ்பீடு அதிகமாக வேணும், யூசர் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் தாராளமாக வந்து அதிகமான அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதிகமான ஸ்பீடை வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தாராளமாக ஒரு பர்சன் வந்து கால் பண்ணுறதுக்கு குறைஞ்சது 20 MBPS சாலிடாக இருந்தாவே போதும். அப்போ நீங்கள் வந்து ஒரு 30 MBPS எடுத்தீங்கன்னாவே ஒரு 2 பேர் வந்து யூஸ் பண்ணலாம். இதே நீங்கள் 4, 5 பேர் இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸில் இருக்கிறீங்க, சரியாக டவர் கிடைக்கல அப்படின்னா, நீங்களும் ஒரு 50 MBPS wifi இருக்கிற ஒரு internet பேக்கை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போதும். நீங்கள் கால் பண்ணும்போது உங்களுடைய சர்வர், நீங்கள் எந்த வந்து network யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நெட்வொர்க்குக்கு போயிட்டு உங்கள்கிட்ட recharge பேக் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு தான் வந்து உங்களுக்கு கால் கனெக்டிவிட்டியே நடக்கும். இல்லைன்னா கால் கனெக்டிவிட்டிலாம் நடக்காது, நடுவில் டிஸ்கனெக்ட் ஆகிடும். எந்தெந்த நெட்வொர்க்கில் இந்த வந்து ஒய்ஃபை காலிங்கை சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, airtel, vi, அடுத்தது வந்து jio, இவங்க 3 ப்ரைவேட் நெட்வொர்க்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க. bsnl இப்போதைக்கு இல்லை, ஃப்யூச்சரில் ஒரு வேளை வரலாம். ஏன்னா வந்து மற்ற network எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் அவங்க வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து நீங்கள் ஒய்ஃபைல நெட் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பேட்ரி வந்து சேவ் ஆகும். ஏன்னா மொபைல் நெட்வொர்க்கில் நீங்கள் வந்து அதிகமான வந்து சிக்னலை வந்து வெளியே அனுப்புறதால ரொம்ப லாங் டிஸ்டன்ஸுக்கு உங்களுக்கும் டவருக்கும் இருக்கிறதால அதிகமான எனர்ஜி வந்து உங்களுடைய mobile வந்து கவரேஜுக்கு எடுத்துக்கும். ஆனால் உங்களோட ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா நியர்பை ஒரு 50 மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு அதிகமான எனர்ஜி வந்து ஸ்பெண்ட் ஆகாது, உங்களுடைய மொபைலும் அதிகமாக ஹீட் ஆகாது, நல்ல பேட்ரி லைஃபும் சேவ் ஆகும். மேலும் அந்த வீடியோவை தவறாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கின்னு பயன்பெறட்டும். இந்த வீடியோ பற்றி ஏதேனும் தகவல் தேவை அப்படின்னா கமெண்ட் தெரிவிங்க. உங்களுக்கு நாங்கள் கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி.